வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஜூன் பதினாலாம் தேதி கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாளைக்கு கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் உள்ள குடிமக்களுக்கு முக்கிய அடையாள ஆவணமாக உள்ளது இந்த ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டு இல்லை என்றால் பல வேலைகளை செய்ய முடியாத சூழல் உள்ளது. அதாவது ஒரு குழந்தையை பள்ளியில் சேர்ப்பது முதல் அரசாங்க திட்டங்களில் பயன்பெறுவது வரை என அனைத்திற்கும் ஆதார் கார்டு கட்டாயமாக உள்ளது. ஆதார் கார்டு இவ்வளவு முக்கிய ஆவணமாக உள்ள நிலையில் அதில் உள்ள விவரங்கள் அனைத்தும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இதற்காகத்தான் ஆதாரில் உள்ள விவரங்களை அவ்வப்போது அப்டேட் செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் ஆதார் கார்டில் உள்ள விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்ய ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என இந்திய தே தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ தெரிவித்துள்ளது. ஆதார் கார்டில் பெயர், முகவரி, வயது, பாலினம், கைரேகை, கண்ரேகை உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த தகவல்கள் மாற்றத்திற்கு உட்பட்டது என்பதால் ஆதார் கார்டில் உள்ள விவரங்களை பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்டேட் செய்ய வேண்டும். இந்த நிலையில் ஆதார் கார்டில் உள்ள விவரங்களை இலவசமாக புதுப்பிக்க ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி தேதியாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவித்துள்ளது. ஸோ ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஆதாரில் உள்ள விவரங்களை புதுப்பிக்க கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த நிலையில் ஆதார் கார்டில் இருக்கும் விவரங்களை ஆன்லைனில் இலவசமாக புதுப்பிப்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முதலில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் வெப்சைட்டுக்கு போகணும். அதாவது U I D A I dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்லணும். அதில் பன்னெண்டு இலக்க ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை பதிவிட வேண்டும். பின்னர் மொபைல் எண்ணுக்கு வரும் ஓடிபியை உள்ளிட்டு உள்நுழைய வேண்டும். அதில் என்னென்ன விவரங்கள் மாற்றம் செய்ய வேண்டுமோ அவற்றை மாற்றம் செய்து அதற்கான ஆவணங்களை பதிவேற்ற வேண்டும்.